உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு திருச்சியில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருச்சி மாவட்டம் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழா திருச்சி கலையரங்கத்தில் இன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்று மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் 96 மாற்றுத்திறனாளிகளுக்கு 37,52,000 மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார்.